இனி பிரத்யேக செய்திகள் உங்கள் விரல் நொடிகள் இந்தியாவின் சமூக ஊடகத்தளம் அரட்டைகள் தினமலர் சேனலை பின்தொடருங்கள் ஆனால் குரு விவசாயத்துக்கு இப்பெல்லாம் வந்து இப்போ பல கால வந்து தார் ரோடுகள் சாலை வசதி இல்லாத காரணத்தால் இப்ப சாலை தர சாலையிலேயே இப்ப வந்து நெல்லை கொண்டு அறுவடை செய்ய இயந்திரங்கள்ல அறுவடை வயலில் அறுவடை செய்து அந்த நெல்ல வந்து ஒரு டிப்பர் வந்து டிப்பர் முடிஞ்சவங்க உணர்ந்து ரோட்டில் போட்டுவாங்க ரோட்டில் கொட்டிட்டுன்னா அங்கேயும் தான் எடுத்து போய் டிபிசிக்கு நெல்லை காய வச்சு டி டிபிசிக்கு எடுத்து போவாங்க ஆக அதை இப்போ ரோட்டை விட்டு காய வைக்கிற நெல்லை பார்த்து விட்டு இப்போ செய்தித்தாளில் தந்த தலைவர்கள்லாம் இப்போ அறிவிப்பு அறிவிக்கிறார்கள் ஆக வந்து இது வந்து இப்போ பொறுத்தவரையில் இப்போ நெல் கொள்வதை பொறுத்தவரையில் துரிதமாக அரசு செயல்பட்டு அதனுடைய பணியை நெல்லை பாதுகாப்பான பகுதிகளுக்கு கிட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது ஆக நடவடிக்கை முழுந்து வச்சு நடைபெற்றிருக்கிறது இப்போ இப்போ கடலூர் மாவட்டத்தை முழுமையாக முடிந்து போச்சு மயிலாடுதுறை மாவட்டத்தில் முடிந்து பற்றி நாகப்பட்டினத்தில் முக்காசித்திர பத்து பத்தாயிரம் பத்து தான் இருக்கின்றது அதே த திருவாரூரில் தஞ்சாவூரில் முடிந்துவிட்டது இப்போ திருவாரூர் அது ஒரு குறைந்த வகையில் நான்கு நா நான்கு நாட்கள் மழை இல்லாமல் இருந்தால் அறுவடை செய்து முடிந்துவிடும் ஆக நெல் இப்போ இப்போ வந்து இப்போ யூபிசியில் நெல் பகுதியில் எல்லாத்தையும் ஏற்றி பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படும் அது வந்து புது புது தலைவரெல்லாம் உருவாக்குறதுக்கு மழையை முடிஞ்ச பிறகு நெல் எல்லாம் அப்பொழுதப்படுத்தப்பட்ட பிறகு எப்படி நெப்ப நெற்ப நெல்லை நாற்று ஊக்குறது எப்போ வரை ஊடுறது எப்போ நாற்று நடுறது எப்போ எந்த வயசு நாற்று நடுறது எப்போ பூச்சி மெல்ல எப்போ அறுவடை செய்யறது என்று தெரியாதவர்கள்லாம் இப்போ வந்து எல்லாம் விவசாயி வேஷம் போட்டுக்கிட்டு இப்போ செய்கிறாங்க விவசாயிக்கு இப்போ இந்த அரசை முதலமைச்சர் சொன்னால் மக்கள் முதல் மக்களின் முதல்வராக பணியாற்றிக் ஓய்வு ஓய்வெடுக்காமல் உழைத்து கொண்டிருக்கின்ற தலைவர் ஆகிய இப்போ இன்றைக்கி கூட பார்த்தா இப்போ திருநெல்வேலி மதுரை தென் மாவட்டத்திற்கு சென்று அவர் தன்னுடைய களப்பணிகள் ஆற்றிய பணியை ஆற்றி முதலமைச்சர் பண்ண கடந்த கால ஈபிஎஸ்சி நாலு நாலாண்டு காலம் முதலமைச்சராக இருந்தால் சாதாரண தொண்டன் தொண்டன் சொல்லுகின்ற முதலமைச்சர் இருந்து நான்கு ஆண்டு காலம் இருந்தால் எந்த மாவட்டத்தையும் அடுக்கி செல்லவில்லை செல்லவில்லை ஒன்றா காலத்திலும் செல்லவில்லை கொரோனா முடிஞ்ச இப்போ இதே இப்போ விஜய் பாஜக தலைவர் விஜய் இப்போ அறிவிக்க விடுகிறார் கொரோனா காலத்தில் எங்கே இருந்தார் இது மக்கள் சிந்திக்க வேண்டும் கொரோனா காலத்தில் இப்போ இப்போ ராஜா சேர்ந்து பார்த்தா எனக்கு வந்து ராஜா வந்து காய்கறி எல்லா வீட்டுக்கும் காய்கறி கொடுத்தா எல்லா எல்லோரும் கொடுத்தாங்க இப்போ நகர செயலாளர் எங்களுடைய நகரச செயலரும் இப்போ கொரோனா காலத்தில் அரிசி கொடுத்தா எல்லா மக்களையும் கொடுத்தா கட்சியாளர்கள் எல்லாரும் முழுவார்கள் எல்லாம் எல்லாம் காலத்தில் இருந்தார் கொரோனா காலத்தில் நடிகர் விஜய் எங்கே இருந்தாலும் அப்போ இல்லை அப்போ இல்லை அப்போ வந்து அப்போ தான் களத்தில் காட்டணும் அப்போ தான் குறை யார் மக்களுக்கு நஷ்டம் வருதோ யார் கஷ்ட காலத்தில் யார் வந்து உதவி செய்கின்றார்களோ பணியாற்றுகின்றாரோ அவர்களை மக்கள் இப்போ தேர்ந்தெடுக்க இருப்பார்கள் அந்த அடிப்படையில் தான் நம்ம ஊரமைச்சர் பணியாற்றி கொண்டிருக்கிற தலைவராக இருக்கிறார்கள் இப்போ இன்னும் சொன்னப்போனா இப்போ யாரும் இப்போ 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 தினந்தோறும் இப்போ வந்து இப்போ இப்போ ஒரு இப்போ ஒரு புது பாண்டி தலைவர் அன்புமணி வரை இப்போ அப்படி டெல்லி அறிக்கை விட்ற திமுக பேசினா தான் கட்சியில் கூட்டணிக்கு இடம் கொடுப்பாங்களோ என்ற இதெல்லாம் சீட்டு போடுறாங்க சீட்டு இடம் பிடிக்கிறாங்க தான் எப்போ பார்த்தாலும் இப்போ முதலமைச்சர் இப்போ வச்சா பேசுகிறது அறிக்கை விடுறது நெல்லை பற்றி பேசுகிறது இலக்கம் பேசுறது ஆக இப்போ நெல் ஒரு பேசும் பொருளாக ஆகிவிட்டது ஆக இப்போ விவசாயிகள் பேசும் பொருளாகிவிட்டார்கள் ஆக விவசாயிகளை இப்போ இந்த அளவுக்கு விழிப்புணர்வத்தை கொடுத்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் விவசாயிக்கு ஒரு மதிப்பு இந்த தினம் விவசாயிக்கு மதிப்பு பச்சை தூண்டுக்கு ஆரம்பலாம் இப்போ பச்சை தூண்டில் போட்டுகிறார்கள் தான் போய் பச்சை தூண்டில் போட்டுட்டு அங்கே வந்து விவசாயிக்கு கண்ணீர் வெடிப்பது போல அறிக்க விடுறாங்க போகிறாங்க விவசாயிகளை பற்றி அரசியல் பண்ணுகின்றார்கள் ஆக விவசாயிகள் மதிக்கப்படுகின்றார்கள் ஆக எல்லோரும் மதிக்கப்படுகிறவர்களாக ஆக்கியது நம்முடைய முதலமைச்சர் ஏனால் விவசாயிக்கு விவசாயத்தின் தனி பட்ஜெட் என்று அறிவித்த காலத்தான் விவசாயிக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கு மழையால விவசாயிகள் பாதிக்கப்படும் போது படத்துக்கான கருத்து வந்து முதல்வர் தெரிஞ்சு எதிர்க்கட்சிகள் விவசாயிகள் அவர் அவர நீங்க போய் மழை அவங்க பாக்கலையா அதுக்காக வந்து இப்போ மழையை அது மழையை ப படியே அவர் முடிக்கின்றாங்க பல படத்தை பார்த்து படத்துக்கு படத்தை செய்வது நல்ல பாராட்டுவது என்பது தவறா பாராட்டு செய்து யாரும் பாராட்டுவதில் பாராட்டுகின்றது நல்ல கருத்துக்களை நல்ல விஷயங்களை செய்யும்போது பாராட்டுவது ஒரு மனிதனுடைய இயல்பு அதான்